அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நம்ம கடந்த பதிவில் இந்தியாவில் அதிகமான மக்கள் வந்து கிராமப்புறங்களில் வசிக்கிறார்கள், அவருடைய தொழிலும் விவசாயம் என்பதை நாம் ஏற்கனவே படித்திருந்தோம். கடந்த பதிவுகளில் படித்ததன் அடிப்படையில் அவன் என்ன செஞ்சாங்க, அரசாங்கம் வேளாண்மையோட வளர்ச்சிக்கு ரொம்ப தீவிரமாக வித்துட்டாங்க. அதனால் பசுமை புரட்சி ஏற்படுத்தினாங்க. அது மாதிரி விவசாய பணி இல்லாத காலகட்டங்களில் அந்த மக்களின் வறுமை நிலையை போக்குவதற்கு ஊரக வளர்ச்சி திட்டங்களை ஒரு கட்டத்தில் செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் என்ற பேரில் திட்டங்களை செயல்படுத்தினாங்க. அது மாதிரி அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஐந்து முதல் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை அமல்படுத்தி இணைஞ்சாங்க. கிராமப்புறங்களை மேம்படுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் பார்த்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போது அடுத்தது வந்து என்னாச்சு, அடுத்து தொழிலக வளர்ச்சி. பொதுவாக பொருளாதார வளர்ச்சிக்கு விரைவான தொழில்துறை வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய யோசனைக்கு இந்தியா வந்து உறுதியளித்தது. பல்வேறு வழிகளின் மூலம் வளர்ச்சியை நாம் அடைய முடியும். அதில் இந்தியா போன்ற நாடுகளில் மனித வளம் அதிகம், கச்சா பொருட்கள் மூலப்பொருட்கள் நிறைய நம்மகிட்ட இருக்குது. ஆக அப்போ அந்த உழைப்பு மிகுந்த அதிக உழைப்பு மிகுந்த அந்த செயலாக்க தொழில்களும் தொழில்துறை வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. இதற்கு மாற்றாக காந்திரியோட காந்தியோட மாதிரி கிராம வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் நாம் கொடுத்தோம். ஆக குடிசை தொழில்களின் மூலம் நுகர்வுப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டால் அது கிராமப்புற வறுமையும் வேலையின்மையும் அகற்றுகின்ற கருத்தையும் முன் வச்சோம். முழுக்க முழுக்க இயந்திரமயமானாலும் வேலைவாய்ப்பு, அதாவது உற்பத்தி பெருகும், பொருளாதாரம் வளரும், அதே சமயத்தில் வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் இல்லாமல் போயிடும். குறைவான எண்ணிக்கையிலான பணியாளர்கள் மட்டுமே வருவாங்க. அதே சமயத்தில் கிராமப்புற தொழில்களுக்கு சிறு தொழில்களுக்கு ஊக்கமளிப்பதன் மூலம் அந்த வேலைவாய்ப்புக்கும் உறுதி செய்யப்படுது, உற்பத்தியும் பெருகுது. இப்படி ரெண்டு விதமான கோட்பாடை நம்ம பின்பற்றணும். ஆக அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு, பல்வகைப்பட்ட தொழில்களின் முன்னேற்றத்துக்காக மிகப்பெரிய அளவிலான கனரக தொழில்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தக்கூடிய நேருவின் மாதிரியை கை கொண்டது. சமதர்ம சமூகம் என்ற அடிப்படை கொள்கைக்கு ஏற்றவாறு அரசுக்கு சொந்தமான தொழிற்சாலை அடங்கிய தொழில்துறையை வளர்ப்பதில் அரசு பெரும்பங்கு வகிக்கும். எதற்காகன்னா வேலைவாய்ப்பு வழங்கணும், அதே சமயத்தில் உற்பத்தியும் பெருக்கணும், தேவையை நம்ம நிறைவு செய்யணும். அப்போ எஃகு உற்பத்திக்காகவும் இடைப்பட்ட பொருட்களான எந்திரங்கள், வேதியியல் பொருட்கள், உரங்கள் போன்றவற்றிற்காகவுமே அரசு கனரக தொழில்களின் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சுரண்டும் தன்மை கொண்டதாகவும் மிகுந்த லாப நோக்கம் கொண்டதாகவும் ஒரு சிறிய முதலாளிகள் வர்க்கம் மட்டுமே பயனளிக்கக்கூடியதாக உள்ள தனியார் முதலீட்டை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற என்பதே இந்த வளர்ச்சி மாதிரியின் சமூக நோக்கம். ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய கொள்கையும் கோட்பாடுகளும் மாறிப்போச்சு.
இன்றைக்கி வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கோம். உலக நாடுகளோட போட்டி போடணும்னா அத்தகைய நடவடிக்கைகளை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டுருச்சு. அப்போ தொழில் கொள்கை இந்த ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுடைய தொழில் கொள்கை எவ்வாறு இருந்தது என்பதை பார்ப்போம். பொதுவாக இந்த நோக்கங்களை மேம்படுத்துவதற்காக தொடர்ச்சியான தொழிற்கொள்கை அறிவிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. முதல் கொள்கை அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அறிவிக்கப்படுது. இது வந்து தொழிலகங்களை நான்கு வகையாக பிரித்தது. ஒன்று வந்து போர்த்துறை சார்ந்த தொழிலகங்கள், இது அரசோட முற்றுரிமையாக இருக்கும். அதாவது அணுசக்தி, ரயில்வே, ஆயுதங்கள், இராணுவ தடங்கள், இது எல்லாமே முழுக்கவே அரசு துறை மட்டுமே செயல்படும். அடுத்த தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பதினெட்டு தொழிலகங்கள், கனரக இயந்திரம், உரம், வீரியமிக்க ரசாயனங்கள், போர்க்கருவிகள் மற்றவை, இதுவும் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கும். மூணாவதாக பொதுத்துறை மற்றும் தனியார் துறை ஆகிய இரண்டிலும் இடம்பெறக்கூடிய தொழிலகங்கள். நாலாவது தனியார் துறை சேர்ந்த தொழிலகங்கள். இப்படி நான்கு விதமாக என்ன செஞ்சாங்க, வகைப்படுத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் நிறைவேற்றப்பட்ட தொழில் கொள்கை தீர்மானமே மிகவும் உறுதியான கொள்கை அறிக்கையாகும். அது தொழிலகங்களை என்ன செஞ்சுச்சு, மூன்று வகையாக பிரித்தது. அட்டவணை ஆ, இதில் இடம்பெற்ற தொழிலகங்கள் வந்து அரசின் முற்றுரிமையில் இருந்தன. அடுத்தது அட்டவணை ஆவில் இடம்பெற்றுள்ள தொழிலகங்கள் அரசின் புதிய அலகுகளை தொடங்கலாம் அல்லது தனியார் துறையினர் தங்கள் அலகுகளை அமைக்கலாம் அல்லது விரிவாக்கலாம். மீதமுள்ள தொழிலகங்கள் வந்து அட்டவணை ஈயில் இடம்பெற்றன. அதாவது மூன்றாவது நான்காவது பிரிவெல்லாம் அட்டவணை ஈயில் இடம்பெற்றுச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் இயற்றப்பட்ட தொழில் வளர்ச்சி மற்றும் முறைப்படுத்துதல் சட்டம் தனியார் துறையை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான கருவியாக பயன்படுத்தப்பட்டது. இன்றைக்கு தனியார் துறையை கட்டுப்படுத்த முடியா, அதாவது கட்டுப்படுத்த கட்டுப்பட்டு கட்டுப்படுத்தினா நாம் பொருளாதார ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்கிறதுனால முழுக்க அவங்களுக்கு இணைஞ்சிட்டோம், வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இச்சட்டம் அரசிடமிருந்து உரிமை பெறாமல் புதிய தொழிற்சாலைகள் நிறுவப்படக்கூடாது எனவும் இருக்கின்ற தொழிற்சாலைகளின் திறன் அதிக அதிகரிக்கப்படக்கூடாது எனவும் கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியிட்ட கொள்கை அறிக்கை வந்து என்ன இருந்துச்சு, வளர்ச்சியில் காணப்படக்கூடிய பிராந்திய ஏற்றத்தாழ்வுகளை போக்கு நோக்கத்துடன் கிராமப்புறங்களிலும் பின்தங்கிய பகுதிகளிலும் செயல்படக்கூடிய பெரும் தொழில் நிறுவனங்களை ஊக்குவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் வெளியான கொள்கை அறிக்கையானது சிறு காலமே இருந்த அரசாட்சியில் இருந்த ஜனதா அரசாங்கத்தால் வடிவமைக்கப்பட்டது. அது ஊரக கிராமப்புறங்களை மேம்படுத்துவதோடு சிறு தொழில்களின் வளர்ச்சியையும் குறிக்கோளாக கொண்டிருந்தது. இந்த காலகட்டம் அதாவது சிறு தொழில்களின் பொற்காலம் என்றே நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்ததாக அந்த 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 நேரங்களில் தொழில் செய்த மக்கள் சொல்லுவாங்க. நம்மெல்லாம் அந்த காலகட்டத்தில் சிறு பையங்களாக இருந்தோம், நமக்கு இதெல்லாம் தெரியாது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காங்கிரஸ் அரசால் வெளியிடப்பட்ட கொள்கை அறிக்கையும் சமச்சீரான வளர்ச்சியை பேணுவதையே இலக்காக கொண்டிருந்துச்சு. மற்றபடி இந்த அறிக்கைகள் அனைத்தும் அரசுக்கு சொந்தமான ஒரு வலுவான பொதுத்துறை மற்றும் தனியார் துறை மற்றும் குறிப்பாக பெரும் வணிக நிறுவனங்களின் மீதான கட்டுப்பாடுகளை வந்து இணைஞ்சிக்கிட்டே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. சந்தை பொருளாதாரத்தில் ஊடுருவிய பிற தலையீடுகளும் இருந்தன.
தனியார் துறையில் தயாரிக்கப்படக்கூடிய சிமெண்ட் போன்ற இடுபொருட்கள் பங்கீட்டு முறையின் மூலம் கீழே கொண்டு வரப்படுது. அதாவது ரேஷனில் அரசாங்கத்துக்கு வழங்கணும், அது ஏழை எளியவர்களுக்கு போய் சென்று சேர்க்கும் விதத்தில் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் அவங்களுக்கும் தொழில், அதை உற்பத்தியாளர்களும் ஒரு பங்கை விற்றுக்கலாம், அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆக தனிநபர்கள் வீடு கட்டுவதற்கும் அனுமதி பெற்றாக வேண்டியிருந்தது. உரிமம் வழங்கல் கொள்கையின் கீழ் நுகர்வோர்களின் உற்பத்தி கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டது. இது சமூகத்தில் வசதி மிக்கவர்கள் வசதியற்றவர்கள் ஆகியோருடைய நுகர்வில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சமன் செய்யும் கருத்தியலின் வெளிப்பாடு தான் இது. அப்போ அதே சமயம் அரிதான மூலப்பொருட்களான எஃகு, சிமெண்ட் போன்றவை நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு தேவைப்படும் போர்த்துறை சார்ந்த தொழில்களுக்கு பயன்படுத்தப்படுவதையும் இது உறுதி செய்தது. ஆக பல முக்கிய தொழில்களும் சேவைகளும் தேசியமயமாக்கப்பட்டே அந்த காலத்தில் இருந்தது. குறிப்பாக நிலக்கரி சுரங்கங்கள், பெட்ரோலிய நிறுவனங்கள், வங்கி மற்றும் ஆயுள் காப்பு காப்பீட்டு சேவைகள் இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட மட் அரசாங்கம் மட்டுமே செய்கிற ஒரு தொழில்களாக இருந்தது. அண்மை காலங்களில் தான் தனியாரும் இவ்வகையான தொழில் நடவடிக்கையில் நுழைய நாம் இணைஞ்சிருக்கோம், அனுமதி அனுமதிச்சிருக்கோம். அப்போ அரசாங்கம் அரசாங்கம்னு சொல்கிறோம், இதைத்தான் நாம் பொதுத்துறை என்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்தியாவில் ஐந்து பொதுத்துறை நிறுவனங்களே இருந்தன. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தஞ்சா உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் இருபத்தொம்போது கோடியாக இருந்த மூல மூலதன முதலீடு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எழுபது அதாவது ஏழு புள்ளி மூன்று லட்சம் கோடிகளாக உயர்ந்தது. கனரக தொழில பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்படுவதை மீண்டும் இரு முக்கிய அம்சங்கள் தான் இணைஞ்சது தீர்மானிக்கக்கூடியதாக இருந்தது. கருத்தியல் நிலையில் அரசாங்கம் ஒரு சமதர்ம வளர்ச்சிக்கு உறுதியளித்தது. அதாவது சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு என்பது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தோம். ரெண்டாவது, அது இது வந்து பொருளாதாரத்தின் மீது அரசு அரசின் அதிக அளவிலான கட்டுப்பாட்டை உள்ளடக்கிறது. ஆனால் இரண்டாவது நடைமுறை சார்ந்தது வந்து நடைமுறையில் கனரக தொழில்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பை அரசே ஏற்க வேண்டியிருந்தது. ஏனெனில் அவற்றை உருவாக்க மிக அதிகமான முதலீடு தேவைப்படுது. இது வந்து இந்த திட்டத்தை ஆரம்பித்து அது உற்பத்தியை தொடங்கணும்னா பல ஆண்டுகள் கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ளும். அதனால் இவையெல்லாம் நீண்ட கட்டுமா நீண்ட கட்டுமான காலத்திட்டங்கள் என்று அழைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இப்படியான முதலீடுகளை செய்யும் அளவுக்கு வாய்ப்போ வசதியோ விருப்பமோ தனியார் துறையிட்ட கிடையாது. பிலாய், ரூர்கேலா, துர்காபூர், பொக்காரோ ஆகிய இடங்கள்லாம் எஃகு தொழிற்சாலைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளின் ஒத்துழைப்பு மற்றும் தொழில்நுட்ப உதவியோட பாரத மிகு மின் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய பெல் நிறுவனத்தையும் நாம் இணைஞ்சோம். அடுத்தது ஹிந்துஸ்தான் மெஷின் டூல்ஸ் போன்ற பொறியியல் தொழிற்சாலைகளும் நிறுவப்பட்டுச்சு. ஆக தொழில்துறை மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பிராந்திய ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதற்காக மூலப்பொருள் கிடைக்கும் இடங்களுக்கு அருகில் இருக்க வேண்டிய தொழில் நிறுவனங்கள் பின்தங்கிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுச்சு. பாரத மிகுமின் நிறுவனம் முதலில் போபாலில் நிறுவப்பட்டது. பின்னர் திருச்சிராப்பள்ளி, ஹைதராபாத், ஹரித்துவார் போன்ற இடங்கள்லையும் நிறுவப்பட்டுச்சு. இந்த திருச்சிராப்பள்ளியில் அன்றைக்கு இதுக்கு ஒரு கதை கதையே சொல்லுவாங்க. காமராஜரிடம் போய், அதாவது மெயின் ரோடுக்கு அருகாமையில் இருக்கணும், தண்ணீர் வசதி நிறையா இருக்கணும், நகரப்பகுதியாக இருக்கணும் அப்படிங்கும்போது அவர் உடனடியாக சொன்ன இடம், போங்க திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த இடத்த பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவங்க போய் பார்க்கும் பொழுது அவங்களே வியப்பில் ஆழ்ந்தாங்களாம். அங்கே ஏர்போர்ட் இருக்குது, இன்றைக்கி சர்வதேச ஏர்போர்ட்டே இருக்குது. அப்போ எல்லா விதத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தை அவர் எந்த அளவுக்கு துல்லியமாக வைத்திருந்திருக்கார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இன்றைக்கு திருச்சிராப்பள்ளியில் பெல் நிறுவனமே வந்துச்சு. இவ்வாறு எஃகு தொழிற்சாலைகள் ஒரிசா, பீகார் மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களின் பின்தங்கிய பகுதிகளில் நிறுவப்பட்டன. பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து தேசிய கருவூலத்திற்கு தனது பங்களிப்பை நல்கியதனால நல்கியதனால சிறு சிறு சிறுக சிறுக சேமிக்கப்பட்ட அவைகளின் லாபத்தில் ஒரு பகுதி மத்திய அரசுக்கு சென்றது. அதாவது இன்றைக்கு அவங்களுடைய உற்பத்தி அந்த செலவினம் போக இணைஞ்சி மிச்சமெல்லாம் அரசாங்கத்தோட கருவூலத்துக்கு போகும்போது அவங்க இணையலாம், இதை வைத்து வேற திட்டங்களை செயல்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்படி பொதுத்துறையின் வளர்ச்சியானது நாட்டை தொழில்திறன் கொண்டதாக உருவாக்கியதோடு பல சமூக பொருளாதார தேவைகளை இணைச்சி நிறைவேற்றது. இந்த பாரத் மிகுமின் நிறுவனம் செயல்படக்கூடிய அந்த திருச்சிராப்பள்ளி அந்த தொழிற்சாலையை பாருங்க, அந்த எந்திரத்தை பாருங்க, ஆளுங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அது எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த பொதுத்துறை தொழில் நிறுவனங்களையும் நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியை குறித்து இப்போ பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பொதுத்துறை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் கடுமையான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பது நமக்கு தெளிவாக தெரிஞ்சது. ஒட்டுமொத்தமாக அவர்கள் லாபத்தை காண்பிக்கும் போது லாபத்தில் கிட்டத்தட்ட பாதி பெட்ரோலிய நிறுவனங்களால் மட்டுமே வழங்கப்பட்டது. இன்றைக்கும் பெட்ரோலிய நிறுவனங்கள் தான் நமக்கு பெருவாரியான லாபத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. பல தொழிற்சாலைகள் தொடர்ந்து நஷ்டங்களை தான் ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. பிரச்சனையின் ஒரு பகுதி போர்த்துறை சாராத துறைகளான சுற்றுலா, தங்கும் விடுதிகள், நுகர்வு பொருட்கள். எடுத்துக்காட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொலைக்காட்சி பெட்டிகளே பொதுத்துறை நிறுவனங்களால் மட்டுமே தயாரிக்கப்பட்டன. போன்ற துறைகளிலும் பொதுத்துறை நிறுவனங்கள் பொதுத்துறை விரிவடையால் என்ன செய்யுது, இந்த நெருக்கடி நமக்கு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. நான் இப்போ சமீபத்தில் நோக்கியாவில் ஒரு செல் வாங்கினேன், பிரமாதமான செல்லு. அந்த செல்லு பதினாலாயிரத்தி ஐநூறு. ஆனால் அவங்ககிட்டே ஒரு ஸ்மார்ட் டிவி, நல்ல தொழில்நுட்பங்களோடு உள்ள டிவி, அதை வாங்கினேன். அது பதிமூணாயிரத்தி ஐநூறு. எந்த அளவுக்கு போயிடுச்சு பார்த்துக்கோங்க. ஆக இப்படி தனியார் துறைக்கு போகும்போது எந்த பொருளும் இணைஞ்சிருது, ஒரு அதாவது சுலபமாக நமக்கு குறைந்த விலையில் கிடைக்க ஆரம்பிச்சிருது. இதே அரசுங்கும் போது இணையும், அதில் செலவினம் கூடிரும். ஆக இப்படி பொதுத்துறை நிறுவனங்களின் செயல்பாட்டுக்கு பல்வேறு காரணிகளும் பங்களிப்பை செய்தன. நிறுவனங்கள் அமைக்கப்பட வேண்டிய இடங்கள் குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் எழுந்தது. அவரவர் என்ன செய்வாங்க, அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் அவங்கவுங்க பகுதிகளுக்கு கொண்டு போகிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ஆக கட்டுமான கட்டுமான பணிகளை முடிக்கிறதுல ஏற்படக்கூடிய தாமதம், அதன் காரணமாக ஏற்படக்கூடிய செலவு அதிகம், இது வந்து அதிக மூலதன முதலீடு, அதாவது மூலதன முதலீட்டை ஏற்படுத்தின நிர்வாக செலவுகள் அனைத்து நேரங்களிலும் கட்டுக்கடங்கி இருக்கிறது இல்லை. இப்படி பொதுத்துறை நிறுவனங்களால் உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள் இடைநிலை பொருட்கள் தனி தனியார் துறையில் உள்ளீடுகளாக பயன்படுத்தப்படும் போது அது அர்த்தமற்றதாக மாறிப்போகுது. அரசாங்கம் எந்த நோக்கத்துக்காக தயாரிக்குதோ அந்த நோக்கம் சிதைவடையும் விதத்தில் தனியார் துறையில் அது என்ன செய்யுது, மறைமுகமாக பயன்படுத்தப்படும் பொழுது அது இணைஞ்சிரும், அந்த நோக்கமே அர்த்தமற்றதாக போயிடும். பொதுத்துறை நிறுவனங்களை தேவைக்கு அதிகமானவர் இணைஞ்சாங்க, பணியமர்த்தப்பட்டனாங்க. அதனால் கனரக தொழிற்சாலைகளின் தொழில்நுட்பத்துக்கு அவ்வளவு அதிகமான தொழிலாளர்கள் என்ன செய்யலை, தேவைப்பட இல்லை. இதனால் நில நிறுவனங்களை இயக்குவதற்கான செலவும் இணைஞ்சி அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. இப்படி இப்பிரச்சனைகள் அனைத்தையும் அங்கீகரித்த அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய மற்றும் போர்த்துறை சாராத நிறுவனங்களில் செய்யப்பட்ட முதலீடுகள் எல்லாம் திரும்ப பெறக்கூடிய திட்டத்தை தொடங்கியது. தனியார் மயமாக மாற்றி ஆரம்பித்தது. அனைத்து குறைபாடுகளுக்கு மத்தியிலும் கனரக தொழில்களை நிறுவுவதன் மூலமும் நீண்டகால தொழில்துறை நிறுவன திறனை வளர்ப்பதிலும் கவனம் செலுத்துவதன் மூலமும் தொழில்மயமாக்கும் செயல் திட்டமானது இந்தியாவை நவீன தொழில்துறை பொருளாதார நாடாக மாற்றுவதில் வெற்றி கண்டுள்ளது. இப்போ தாராளமயமாக்கம், அதாவது நம்முடைய முன்னாள் பிரதமர் என்ன செஞ்சார், தொழில்துறை செயலராக பணியாற்றி கொண்டிருந்தார். அவரை இணைஞ்சோம், ஒரு பிரதமர் இணைஞ்சார், அவரை மந்திரி ஆக்கிட்டார். தொழில்துறை ஆலோசகராக ஒரு கட்டத்தில் இருந்தார். அவர் பதவி ஓய்வு வரும் பொழுது அடுத்த பிரிவில் இணைஞ்சார், அவர் மந்திரியாகவே மாறினார். ஒரு காலகட்டத்தில் அவரே பிரதமராகவும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. அப்போ அவர் என்ன செஞ்சார், தாராளமயமாக்கத்தை ரொம்ப ஊக்குவிச்சார். அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அந்த தொழில் கொள்கை அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என்பது நடைமுறைப்படுத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய அரசு தன்னுடைய தொழில் கொள்கையில் ஒரு மாற்றத்தை அறிவிக்குது. அது உரிமங்கள் வழங்கப்படுவதில் உள்ள கட்டுப்பாடுகளை நீக்குவதாகவும் தாராளமயமாக்கப்பட்ட பொருளாதாரத்தை நோக்கி நகர்வதாகவும் தனியார் துறையின் அதிகமான பங்கேற்பை அனுமதிக்கிறதாகவும் அது அமைஞ்சது. செயல்படாத தொழிற்சாலைகளை மூடுதல், முதலீட்டை திரும்பப் பெறும் கொள்கை ஆகியவற்றின் மூலம் பொதுத்துறையின் பங்கு குறைக்கப்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதனால் நாட்டில் பொருளாதாரம் குறித்த மனப்போக்கில் குறிப்பாக நுகர்வோரின் கண்ணத்தில் மிகப்பெரிய மாற்றம் உருவாச்சு. பொருட்களும், அதாவது உற்பத்தி பொருட்களும் சேவைகளும் கிடைப்பதன் மூலம் வளர்ந்து வரக்கூடிய மத்திய தர வர்க்கம் வந்து இணைஞ்சு ஆசைப்பட்ட உயர்ந்த வாழ்க்கை தரம் கிட்டியது என்பது மட்டுமல்லாமல் இப்போது குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களாலும் கூட அந்த பொருளெல்லாம் வாங்க முடியுது. இன்றைக்கு வண்டி இல்லாத வீடு கிடையாது, அது மாதிரி மிக்சி கிரைண்டர் இல்லாத வீடே கிடையாது, வாஷிங் மிஷின், ஏசின்னு இப்போ இன்றைக்கி நவீன வசதிகளை பெருவாரியான குடும்பங்கள் இன்றைக்கி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது காரணம் தனியார் மயம்தான். நேர்மறை கோணத்தில் தாராளமயமானது இந்தியாவை அதிக மிக அதிகமாக அந்நிய நாடுகள் முதலீடு முதலீட்டை ஈர்க்கக்கூடிய இடமாக மாறியிருக்கு. மாநில அரசுகள் வந்து என்னச்சு தொழில் செய்வதை எளிதாக்கும் வகையில் கட்டுப்பாடுகளை தளர்த்துவதாக விளம்பரம் செய்வதில் ஆர்வமாக உள்ளது. ஒவ்வொரு மாநிலமும் எங்கள் மாநிலத்துக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி ஆர்வமாக பேப்பரில் விளம்பரம் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. இவை அனைத்தும் ஒரு செல்வ செழிப்பான போர் அதாவது பொதுச்சூழலை ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்தமாக பொருளாதாரம் குறித்த புள்ளி விவரங்கள் அது பிரதிபலிக்கின்றது. என்ன எதிர்மறை விளைவும் உண்டு, எல்லா இதுலேயுமே மெரிட் என்றால் டிமெரிட்டும் உண்டு. தாராளமயமாக்கலும் உலகமயமாக்கலும் அதிக ஊதியம் பெறுவோருக்கும் குறைந்த ஊதியம் பெறுவோருக்குமான இடையிலான ஊதிய ஏற்றத்தாழ்வுகளை அதிகரித்துள்ளது. பெரு நிறுவனங்களில் ஊதிய உச்சவரம்புகள் நீக்கப்பட்டுவிட்டதுனால அந்த நிறுவனங்களில் ஊதியம் பெறும் அதிகாரிகளுக்கும் குறைந்த ஊதியம் பெறுவோருக்குமான ஏற்றத்தாழ்வுகள்லாம் விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. அது மாதிரி முறை சார்ந்த தொழில்களில், அதாவது படித்த தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்களில் புதிய வேலைகளுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்குது. அப்படியான வாய்ப்புகள் வந்து முறை சாராத தொழில்களில் அதிகம் உருவாகின்றன. ஆக இவ்விரு துறைகளுக்கிடையான ஏற்றத்தாழ்வுகளும் நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இருந்த போதிலும் தாராளமயமாக்கலின் அளவானது சுதந்திர பொருளாதார பொருளாதாரத்தை ஆதரிப்போர் மற்றும் இடதுசாரி பொருளாதார நிபுணர் ஆகிய இரு சாராருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கல. காரணம், அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் தொழிலாளர் நலன் பாதிக்கப்படவில்லை பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆக அதனால் அவங்களுக்கு இது ஏற்புடையதாக இல்லை. ஆக முன்னேற்ற பாதையில் இன்னமும் இருந்து கொண்டிருக்கும் தடைகளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் ஒழிப்பதற்காக சந்தை சக்திகளுக்கு மேலும் சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும் என சுதந்திர பொருளாதாரத்தை ஆதரிப்போர் கூறுறாங்க. ஆனால் தனியாருக்கு சுதந்திரம் வழங்கிய மூலம் சமூக நீதியும் மக்கள் நலத்தையும் உறுதிப்படுத்தி முன்னேற்ற வேண்டிய தனது பொறுப்பிலிருந்து அரசு விலகி கொண்டதாக சில பொருளாதார நிபுணர்கள் என்ன செய்கிறாங்க, கவலையும் தெரிவிக்காங்க. இப்படி இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அரசாங்கம் என்ன செய்யுது, மக்கள் நலனையும் பேணுவதில் கவனம் செலுத்துகிறது. அதே சமயத்தில் தனியார் துறைகளை ஊக்குப்படுத்தி ஊக்க ஊக்குவித்து அவர்களையும் தொழில் செய்ய அனுமதித்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு வருவதிலும் கவனம் செலுத்துது. அடுத்ததாக இந்த நாட்டை முன்னேற்றுவதில் நாம் செயல்படுத்திய ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.